அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, ஜபல் கந்தமான்னு சொல்லி மக்கா முக்கர்ரமாவுடைய அருகாமையிலே உண்டான மலை. இந்த மலை மேலே தான் இருக்கும். இது மக்காவுடைய வியூ இங்கே தான் இருக்குது. ரொம்ப பக்கம் சமீபம் தான் இது. நம்ம தனிப்பட்ட முறையில் வண்டியில் மேலே வரணும்னா போக வர்றதுக்கு ஒரு 50 ரூபா கொடுத்து ஒரு 4 பேர் வந்துட்டு போயிடலாம். அது மாதிரி உங்களுக்கு பக்கத்தில் உள்ள பகுதி மக்காவுடைய வியூ ஜபல் கந்தமான்னு சொல்லி. இதுக்கு வந்து ஜபல அபு குபேஸ்ன்னு சொல்லி இந்த பகுதிக்கு சொல்லுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மலை மேலே இந்த பகுதியில் இருந்தான் ஜபல அபு குபேஸனுடைய மேலே இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்தையும் அழைச்சி தான் நபிங்கிறத வந்து முதல்ல சொன்ன இடமும் இதுதான். அபூலஹப் சம்பந்தப்பட்ட அந்த வசனங்கள் இறங்கிய பகுதி இந்த மலையுடைய கீழ் பகுதி தான். அதுபோது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்க அடக்கப்பட்டிருக்கிறதும் ஜபல அபு குபேஸனுடைய இந்த பகுதி, இந்த மலையினுடைய தொடர்ச்சி ஜபல கந்தமாவுடைய தொடர்ச்சி தான் ஜபல அபு குபேஸு. இந்த பகுதியில் தான் ஹஜரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயமும் உண்டு. அந்த மலை மேலே தான் அந்த மக்காவுடைய வியூஸ் எல்லாம் தெரியக்கூடிய இந்த பகுதியில் எல்லாம் பார்க்குறதுக்காண்டி நாங்கள் வந்திருக்கோம். உம்ரா குரூப்லேருந்து மக்களுக்கு எல்லா இடத்தையும் சுற்றி காட்டிட்டு லோக்கல் ஜியாரத்து எல்லா பகுதியும் போனோம். அது போன்று நம்ம தாயிஃபுடைய பகுதிகள் எல்லாம் போனது. இப்போ அடுத்து ஜபல் கந்தமா என்ற இடத்துக்கு எல்லாம் வந்து நாங்கள் சகோதரர்கள் எல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மாஷா அல்லாஹ்.
நாங்கள் இந்தியாவிலேருந்து புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து மக்காவில் உம்ரா செய்யறதுக்காக வந்திருக்கிறோம். உம்ரா செஞ்சுட்டு மக்காவை சுற்றி உள்ள பகுதிகளை ஒன்றா பார்வையிட்டு இருக்கோம். அதன்படி நேற்றைக்கு வந்து தாயிப் நகரத்துக்கு போய் தாயிப் நகரத்தில் உள்ள எல்லா விவரங்களையும் பார்த்தோம். இன்றைக்கி ஜபல் கந்தமான்னு சொல்லி மக்காவோட முழு வியூவையும் மலைப்பகுதியிலிருந்து பார்க்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கேருந்து மக்காவோட முழு பகுதியும் முழு வியூவும் நல்லபடியாக தெரியுது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜபல் கந்தமா மக்காவுடைய வியூஸ் அதுக்கு போய்கிட்டு இருக்கோம். இது அஜியாதுடைய பகுதியிலிருந்து அஜியாதுல வந்து நுக்பா ஹோட்டல் இது மாதிரி இருக்குது, புள்ளியான் ஹோட்டலு. இந்த பகுதியில் தான் இந்த மலை ஏற ஆரம்பிக்குது. அந்த ஜபல் கந்தமா தான் மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து பார்த்தோம்னா கபத்துல்லாவுடைய அந்த பகுதிகள், மக்காவுடைய முழு வியூஸும் நம்மளுக்கு தெரியும். ஜபல் கந்தமாங்கிறது ஜபல் கந்தமா போய்கிட்டு இருக்கோம். ஜபல் கந்தமா போகிறோம். மக்காவுடைய அந்த கபத்துல்லா பக்கத்துலேயே இருக்குது. அந்த மேல் உயரத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம்.
மக்காவுடைய வியூ இது. ஜபல் கந்தமா இந்த இதை பார்த்தோம்னா முழு மக்கா நகரையே நம்ம பார்க்கலாம். மாஷா அல்லாஹ். ஜபல் கந்தமா மக்காவுடைய முழு வியூவும் பார்த்துடலாம். மக்காவுடைய வியூ பாயிண்ட்டு ஜபல் கந்தமா இதான் பார்க்க வந்திருக்கோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நம்ம வந்து அல்நாஸ் குரூப் சார்பாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாம் வந்து இந்தியாவிலேருந்து வந்து மக்கா நகரத்தை வந்து பார்த்துட்டு உம்ரா செய்கிறதுக்காக ஒரு 12 பேர் வந்தோம் இன்ஷா அல்லாஹ். அப்துல் காதர் ஹஜரத் வந்து நம்மளை கூப்பிட்டு வந்தாங்க. அவங்க தலைமையில் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து முழுமையாக காட்டணும்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப முனைப்போடு வந்து இருந்தாங்க. அந்த வகையில் நேற்று வந்து தாயிப் நகரத்துக்கெல்லாம் கூப்பிட்டு போனாங்க. அதுக்கு முன்னாடி பல இடங்களுக்கு கூப்பிட்டு போனாங்க. இன்றைக்கி வந்து இதையும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த வியூ பாயிண்ட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க.
மக்காவுடைய வியூ ஜபல் கந்தமா மலை அங்கே தான் நின்றுருக்கோம். இந்த பகுதியிலேருந்து முழு மக்கா நகரத்துடைய முழு வியூவையும் பார்க்கலாம். கந்தமா மக்காவுடைய வியூ உள்ள பகுதி இங்கே தான் நிற்கிறோம். மாஷா அல்லாஹ், இங்கேருந்து அந்த மக்கா நகரை பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. வெயில் எங்கள் பக்கம் இந்த பக்கம் அடிக்கிறதுனால வீடியோவில் கொஞ்சம் கருப்பாக தெரியுது. மக்காவுடைய முழு வியூவும் இங்கேருந்து பார்க்கலாம். மாஷா அல்லாஹ். மக்காவுடைய வியூவு.
இந்த பாயிண்ட் ஏசி உள்ள வைங்க.
பாருங்க அலையண்ணே, எங்கண்ணே?
ஜபல் கந்தமா மலை பார்க்கறதுக்கு மக்கள் நிறைய வர்றாங்க டாக்ஸியில். ரோடும் நல்லா அருமையாக போட்டிருக்காங்க மலையில்.